இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பழங்கால மண்டபம். ஒருவேளை இது கோயிலா கூட இருந்திருக்கலாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மண்டபமாக தான் இருக்கு. அதில் ஒரு பிள்ளையார் வச்சு வழிபடுறாங்க. இந்த சிறிய மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கல் தூண்கள் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த தூண்கள் எல்லாமே சிற்பங்கள் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. இந்த மண்டபத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர்ல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் நெரூர் போகிற வழியில இந்த பஞ்சமாதேவின்ற ஊர் அமைஞ்சிருக்கு. இந்த வழியா போனீங்கன்னா இந்த மண்டபத்தை மிஸ் பண்ணாதீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.